விநாயகர் பெருமானை வைத்து கொட்டி வணங்கிக் கொள்ளுங்கள். ஓம் சிவ சிவாய சம்போராக்ஞம் மமோபார்த்த சமஸ்தத்துரிதக்ஞே துவாரகா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரத்யர்த்தம் கரிச்சமானச்ச கர்மணக நிர்விக்னேன பரிசமாப்தியார்த்தம் ஆதௌ ஸ்ரீ சிவ சிவாய நமக. ஸ்ரீகரஞ்ச புத்திரஞ்ச ரோகதோஷ நிவாரணம் லோகே வசீகரம் புண்ணியம் பஸ்மம் திரைலோக்கிய சாதனம் மமோபார்த்த சமஸ்தத்துரிதக்கே துவாரகா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர பிரத்யர்த்தம் சுபே சோபனே முகூர்த்தி அத்யபாதே ஜம்பூத்விதே பாரத வர்ஷே பரதக்கண்டே மேரோகா தட்சிணே பார்ஷ்வே சகாப்தி அஸ்மின் வர்த்தமானே ஜாவகாரியே பிரபாவதி சஷ்டி சம்வத்வராணாம் சபிகாரி நாம சம்வத்வர அத்ய மகாசதூர்த்தி தின புண்ணியகாலே பாரத புண்ணியபூமியா தட்சிண கை க்ஷேத்ரே அத்ய தின மகா அபிஷேக மகா யாகபூஜா கர்மணி பௌத்த ஸ்லாமிய கிறிஸ்தவ சகல ஜனானாம் க்ஷேமாதிசித்தியர்த்தம் சுபலக்னோத்வர்ண குஷலா நகரே சகல பக்தஜனானாம் சுபலக்னோத்வர்ண சுபலக்னோத்வர்ண ஜன்மரா ஜன்ம நட்சத்திர ஜாதோதயாம் பூச நட்சத்திரே கடகராசிகாம் பிரசன்னா நாமதேசித சிஜமானாய குடும்பஸ்ய மகேஸ்வரன் நாமதேசிய இஷ்டதேவதா குலதேவதா அதிஷ்டான தேவதா அனுகிரகஸ்யர்த்தம் ஆதித்யாதி சூரிய சந்திரங்காகர புதகுரு சுக்ர ஸ்ரீசனைஸ்வர ராகுகேது தேவாய பரிபூரண அனுக்கிரக கிருப ஸ்ரீம் மகாகணபதி கற்பக விநாயக சுவாமின் பரிபூரண அனுக்கிரக கிருபாகடாக்கியர்த்தம் நட்சத்திர தேவாய திதி தேவாய.
கைகளை அலம்பிக் கொள்ளுங்கள். ஓம் அர்த்தசமஸ்தத்துரிதக்கே துவாரகாம் சிவ சிவாய சம்போராய மமோபார்த்த சமஸ்தத்துரிதக்கே துவாரகா ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரத்யர்த்தம் ஏழு. ஓம் தீபதேவ்யை நமக அலங்கிருத்திய புஷ்பமாலாம் சமர்ப்பயாமி. ஓம் தீபதே ஆரோக்கியவர்தனம் மம தக்த விநாசாய சாந்தியாதீபம் நமோஸ்துதே. சாந்தியாதீபம் நமோஸ்துதே. ஸ்ரீ மகாதீபலக்ஷ்மி அம்பிகாயை தத்ர ஜ்வாலயாமி. மங்களம் பகவான் மாதவோ மாதவோ ஹரி ஸ்மரந்தி சாதவா நித்யம் சகல காரியே சர்வத்ர ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் ஸ்திரஸ்து ஓம். மகேஸ்வரி யோகாஞ்ச யோக சம்பூதே மகாலட்சுமி நமோஸ்துதே. பத்மாசனஸ்திதே தேவி பரபிரம்மஸ்வரூபிணி பரமேசினி ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே. ஸ்தூல சூக்ஷ்ம மகாரௌத்ரே மகாசக்தி மகோதரே மகாபாபகரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. அர்ச்சனை பண்ண குங்குமத்தை உங்க நெற்றியில தொட்டு வச்சுக்கோங்க, திருமாங்கல்யத்தை தொட்டு வச்சுக்கோங்க. இங்க இருக்கிற எல்லா சுமங்கலி பெண்களுக்கும் அந்த ஓம் சதுர்த்தி திதியில் அவதரித்தவனே போற்றி. ஓம் சிம்மலக்ன நாயகனே போற்றி. ஓம் பிரணவத்தின் நாயகனே போற்றி. ஓம் வேதத்தின் உட்பொருளே போற்றி. ஓம் நான்மறை நாயகனே போற்றி. ஓம் ஐந்து கரங்கள் கொண்டவனே போற்றி. ஓம் ஆனை முகத்தானே போற்றி. ஓம் தொந்தி வயிற்றானே போற்றி. ஓம் தொழுவோர்க்கு அருள் தருபவனே போற்றி. ஓம் முக்தி நலம் அருள்பவனே. ஓம் ஸ்ரீ மகாசித்தி விநாயகாய கிருத்தியமான ராகதாளம் சமர்ப்பயாமி. ஆர்த்தீகம் சமர்ப்பயாமி.
அனைவருக்கும் வணக்கம். இலங்கையில் மிக உயரமான ஸ்ரீ கற்பக விநாயகர் அமையவிருக்கும் pussellawa ஸ்ரீ மகா கணபதி திருக்கோவிலிருந்து தற்போது திருக்கோவிலில் தற்போது வில்- மிக- மிக விமர்சையாக பிள்ளையார் சதுர்த்தி விழா நடைபெற்று வருகின்றது. இந்த ஆலயத்திலேயே இந்தியாவில் பிள்ளையார்பட்டி பிரதேசத்திலிருந்து அமைக்கப்பட்ட மிக உயரமான பதினாறு அடி கற்பக விநாயகர் சிலை இங்கு கொண்டு வரப்படப்பட்டுள்ளது. இந்த சிலை வெகு விரைவிலே இங்கு பிரதிஷ்டை பெ- செய்யப்பட இருக்கின்றது. இந்த உன்னதமான செயல்பாடுகளில் இலங்கையில் இருக்கும் பக்த அடியார்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு நாங்கள் அன்புடன் அழை அழைப்பு விடுகின்றோம். நன்றி, வணக்கம்.
வாகீஸ்வரி வாகீஸ்வராய வராய நமோ நமக ஸ்ரீ மகா வாகீஸ்வகி வாகீஸ்வர வாகீஸ்வராய அல்பாகுதிம் சமர்ப்பயாமி. தம் நம.
இல்ல செல்போன் போட்டு இதாக்கி விட்டீங்க அடைச்சிருங்க.
சரி, இப்ப நீங்க இனி உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கலாம். இனி அதை கொடுக்க ஆரம்பிக்கலாம்.
ஒவ்வொருத்தவங்க
முதல்ல நிர்வாகம் உள்ளவங்க முன்னாடி வர சொல்லுங்க.
எடுத்தாங்க தட்டு எடுத்தாங்களே தட்டு எடுத்தாங்களே தட்டு எடுத்தாங்க.
ஸ்ரீ மகா கணபதி தேவாய பிரணவநாதாய ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசவாகணாய ஸ்வாஹா.
க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வச்சமானாய ஸ்வாஹா. இப்ப வாரவங்க வந்து எந்த லைன்ல பிள்ளையார சுத்தி அந்த லைன்ல தான் வரணும். பிள்ளையார சுத்தி அந்த லைன்ல தான் வரணும்.
அப்படியே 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 வா.
ஆமா ஜென்ஸ் அதுல ஆம்பளை ஆள் வரவங்க சட்டையை கழட்டி
நீங்க கீழே வந்தாலும் பரவாயில்ல, இதுல வரையலாதே. கீழே அப்படியே வா, கீழே.
க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வச்ச
மைக் அடிக்கிற எங்கே இருக்கு? இல்லைண்ணா.
க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வச்சமானாய ஸ்வாஹா ஸ்வாஹா.
என் வீட்லேயே செஞ்சுக்கிட்டா சரியண்ணா, செய்ய கொடுத்த இல்லை.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வச்சமானாய ஸ்வாஹா.
இல்லையா? அதில் இல்லை. என் வீட்டில் இல்லை.
வேட்டி தாங்க வேட்டி தாங்க ஓம் ஸ்ரீ மகா கணபதி தேவாய பிரத்திமான பூர்ணாகுதி சமர் அரோகரா சகலம் வை பூர்ணாகுதி உத்தமம். ஓம் மகா சித்தி.